உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களாக நாங்கள் எங்களுடைய நாட்டின் சுகாதாரத்துறை முகங்கொடுத்திருக்கின்ற பல்வேறு தரப்பட்ட சிக்கல்கள் தொடர்பாக ஊடகங்களை தெளிவுபடுத்தி வருகின்றோம். தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சினை வைத்தியர்களுடைய ஆளணிகள் புதுப்பிக்கப்படாமல் இருப்பதன் காரணமாக கிட்டிய எதிர்காலத்தில் பல்வேறுபட்ட வைத்தியசாலைகள் பாரிய சிக்கல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலை உருவாகி இருக்கின்றது. இது இன்று நேற்று இருக்கின்ற பிரச்சினை அல்ல, பல வருடக்கணக்காக இருக்கின்ற பிரச்சினை. இது தற்பொழுது அது மிகவும் வீரியமாக உருவெடுத்து பல்வேறு தரப்பட்ட சிக்கல்களை பல பின்தங்கிய பிரதேசங்களில் காணப்படுகின்ற பல வைத்தியசாலைகள், கிராமிய வைத்தியசாலைகள் கிட்டிய எதிர்காலத்தில் சில வேளை மூடப்பட வேண்டிய நிலைகள் கூட உருவாகுகின்ற ஒரு நிலை தோன்றியிருக்கின்றதை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே இது தொடர்பாக நாட்டு மக்களை தெளிவுபடுத்துவதற்காகவும் அதே போன்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இது இது தொடர்பாக தெளிவுபடுத்துவதற்காகவும் நாங்கள் இந்த ஊடக மாநாட்டை கூட்டியிருக்கின்றோம். எனவே உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலிருந்து பெருமளவான வைத்தியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்றார்கள். இதன் காரணமாக வைத்தியசாலை கட்டமைப்பில், இந்த சுகாதாரத்துறையின் கட்டமைப்பில் வைத்தியர்களின் எண்ணிக்கையில் பல்வேறு தரப்பட்ட பிரச்சினைகள் காணப்பட்டது. எனவே இவ்வாறு வைத்தியர்கள் வெளிநே வெளியேறி சென்றதன் காரணமாக இடம்பெற்ற வைத்திய பற்றாக்குறையை தொடர்ந்து இந்த மனித வளங்கள் முகாமைத்துவம் தொடர்பாகவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தங்களுடைய கவனத்தை செலுத்தியிருக்க வேண்டும். வைத்தியர்கள் வெளியேறி செல்லாவிட்டாலும் கூட தற்பொழுது கூட இந்த வைத்திய ஆளணிகளின் பிரச்சினை பாரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கின்றது. சுமார் ஏழு வருடங்களுக்கு மேலாக, அதாவது கடந்த ரெண்டாயிரத்து பதினேழு ரெண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுகளில் காணப்படுகின்ற ஆளணிகளின் எண்ணிக்கை தான் தற்பொழுது வரை காணப்படுகின்றது. எனவே இந்த ஆளணிகளின் விரிவாக்கம் தற்போதைய காலத்துக்கு ஏற்பட்ட புதுப்பிக்கப்படாமல் இருப்பதன் காரணமாக பல்வேறு தரப்பட்ட சிக்கல்கள் உருவாகி இருக்கின்றது. ஒரு பக்கம் இந்த சுகாதாரத்துறையை விஸ்தரிக்க வேண்டும், நாட்டு மக்களுக்கு பல்வேறு தரப்பட்ட சேவைகளை வழங்க வேண்டும் என்று பல அரசாங்கங்கள் முயற்சி செய்தார்கள். தற்போதைய அரசாங்கம் கூட இந்த முயற்சியில் இந்த நாட்டு மக்களுக்கு சேவைகள் வழங்க வேண்டும் என்று கூறி பல புதிய பிரிவுகளை, பல புதிய வைத்தியசாலைகளை, ஒரு குறிப்பிட்ட வைத்தியசாலைகளிலும் பல்வேறு தரப்பட்ட புதிய புதிய பிரிவுகள் நாளுக்கு நாள் ஆரம்பிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவ்வாறு ஒரு குறிப்பிட்ட தொகை வைத்தியர்களை மாத்திரம் வைத்துக்கொண்டு புதிய புதிய பிரிவுகள் உருவாக்கப்பட்டு புதிய வைத்தியசாலைகள் உருவாக்கப்பட்டால் இந்த வைத்தியசாலைகள் அல்லது சுகாதாரத்துறை என்பது இந்த கட்டிடங்களை, பிரிவுகளை மாத்திரம் வைத்துக்கொண்டு மேற்கொள்ள முடியாது. கட்டிடங்கள் மாத்திரம் இருந்து அது வைத்தியசாலையாக இருக்க முடியாது. கட்டிடங்கள் காணப்பட வேண்டும், அதற்கான வசதி வாய்ப்புகள் காணப்பட வேண்டும். அதே போன்று அங்கு கடமை புரிவதற்காக, தொழில் புரிவதற்காக, சேவைகள் வழங்குவதற்காக வைத்தியர்கள் இருக்க வேண்டும். வைத்தியர்கள் இல்லாமல், வைத்தியர்களுடைய ஆளணிகள் புதுப்பிக்கப்படாமல் கட்டிடங்களை மாத்திரம் வைத்துக்கொண்டு இந்த நாட்டு மக்களுக்கு எந்த விதமான எதிர்பார்க்கின்ற சேவையை வழங்க முடியாது என்பதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மிகவும் கவனமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அண்மையில் தர்கா டவுனில் ஒரு வைத்தியசாலை ஆரம்பிக்கப்பட்டது. அதே போன்று மகரகமவில் ஒரு கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டது.
அதே போன்று பல்வேறு வைத்தியசாலைகளில் பல்வேறு தரப்பட்ட புதிய புதிய பிரிவுகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. கிளிநொச்சி பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு அண்மித்ததாக ஒரு பாரிய அளவில் ஒரு மகப்பேற்று வைத்தியசாலை கட்டி முடிக்கப்பட்டு பல வருட கணக்காக சில வருடங்களாக எந்த விதமான சேவையையும் வழங்க முடியாமல் பூட்டி கிடக்கின்ற ஒரு நிலைமை அவதானிக்கப்படுகின்றது. எனவே இவ்வாறு கட்டிடங்களை மாத்திரம் திறந்து வைத்துக் கொண்டு இந்த ஆளணிகள் காடு ரிவிஷன் செய்யப்படாமல், ஆளணிகள் புதுப்பிக்கப்படாமல், இன்றைய தினத்துக்கு ஏற்றவாறான வைத்தியர்களின் எண்ணிக்கை சீரமைக்கப்படாமல் இருந்தால் இந்த எதிர்பார்க்கின்ற எந்த விதமான சேவையையும் வழங்க முடியாது. அதே போன்று முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும், ஏற்கனவே வழங்க வழங்கியிருந்த ஏற்கனவே வழங்கிக் கொண்டிருந்த சேவைகளையும் சரியான முறையில் வழங்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகின்றது. ஏனென்று சொன்னால் ஒரு விடுதியில் பத்து வைத்தியர்கள் ஐந்து வைத்தியர்கள் காணப்படுகின்றார்கள் என்று சொன்னால் புதிய பிரிவுகளை உருவாக்கியதன் பின்னர் அந்த விடுதியில் இருந்த இந்த வைத்தியர்கள் விடுவிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் இருக்கின்ற வேலையை செய்வதற்கு கூட முறையான வைத்தியர்கள் இல்லாமல் போகின்ற ஒரு நிலை உருவாகின்றது. கிராமிய பிரதேசங்கள், பின்தங்கிய பிரதேசங்கள் உள்ள சிறிய வைத்தியசாலைகளை எடுத்துக்கொண்டால் ஒரு வைத்தியசாலைக்கு இரண்டு வைத்தியர்கள் மாத்திரம் காணப்படுகின்றார்கள். சில பிரிவுகளில் ஒரு வைத்தியர் மாத்திரம் கடமை புரிகின்றார்கள். இவ்வாறு ஓரிரண்டு வைத்தியர்களை வைத்துக் கொண்டு இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் அந்த வைத்தியசாலையின் மூலமாக சேவைகளை எவ்வாறு வழங்க முடியும் என்பதை இந்த அதிகாரிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே இந்த ஆளணிகள் விஸ்தரிப்பு தொடர்பாக, ஆளணிகள் இன்றைய தினத்திற்கு ஏற்றவாறாக புதுப்பிக்கப்படுதல் தொடர்பாக முகாமைத்துவ சேவைகள் ஆணைக்குழு தங்களுடைய கரிசனையை காட்டாமல் ஏனோ தானோ என்று நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலை அவதானித்துக் கொண்டிருக்கின்றது. இது ஏதும் தனிப்பட்ட பகையை தீர்ப்பதற்காக சில அதிகாரிகளினால் முகம் முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு நிலையோ என்கின்ற சந்தேகம் கூட எங்களுக்கு எழுகின்றது. அதே போன்று இந்த வைத்தியசாலைகளில் காணப்படுகின்ற இவ்வாறான வைத்தியர்களுடைய பற்றாக்குறையை தீர்ப்பதற்காக ஒருபுறம் உள்ளக பயிற்சியை முடித்துவிட்ட வைத்தியர்கள் பல மாத கணக்கிலாக தங்களுடைய நிலைப்படுத்தலுக்காக காத்திருக்கின்றார்கள். அவர்கள் உள்ளக பயிற்சியை பூர்த்தி செய்தவுடன் அவர்களை உடனடியாக வைத்தியர்களை இந்த சுகாதார கட்டமைப்புக்குள் இணைத்துக் கொண்டு புதிய வைத்தியசாலைகளை நிலைப்படுத்த முடியும். அவ்வாறு நிலைப்படுத்தாமல் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். கடந்த முறை உள்ளக பயிற்சியை பூர்த்தி செய்த மாணவர்களுக்கு, கடந்தவர் கடந்த முறை உள்ளக பயிற்சியை பூர்த்தி செய்த இந்த வைத்தியர்களுக்கு சுமார் பத்து மாதங்களும் கடந்து அவர்கள் காத்திருந்து அதன் பின்னர் தான் அவர்களுக்கு நியமனங்கள் நிலைப்படுத்தல்கள் வழங்கப்பட்டது. இதற்கு காரணம் முகாமைத்துவ சேவைகள் ஆணைக்குழுவினால் தெரிவிக்கப்படுகின்ற ஒரு விடயம், ஆளணிகள் பூரணமடைந்து விட்டது என்று. ஆளணிகளுடைய பற்றாக்குறை, ஆளணிகளுக்கு மேலும் விஸ்தரிப்பு செய்வதற்காக இடம் காணப்படுவதில்லை என்று கணக்கு தெரிவிக்கப்படுகின்றது. அதே போன்று அண்மையை அண்மைய தினங்களில் ஒரு அறிக்கை கூட வெளிவந்தது. இந்த வைத்தியசாலை கட்டமைப்பில் வைத்தியர்கள் நிரம்பிவிட்டார்கள், ஆளணிகளில் இடங்கள் காணப்படுவதில்லை, புதிதாக வைத்தியர்களை இணைத்துக் கொள்வதற்கு முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது என்ற கருத்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. அது எதன் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது என்கின்ற சந்தேகம் எங்களுக்கு நிலவுகின்றது. ஏனென்று சொன்னால் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டின் ஆளணிகளின் எண்ணிக்கையை வைத்துத்தான் அவர்கள் கருத்து வெளியிடுகின்றார்கள். அவர்கள் சிந்திக்க மறந்த ஒரு விடயம் இருக்கின்றது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிலிருந்து சனத்தொகை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை சனத்தொகை அதிகரிப்பு இடம்பெற்றிருக்கின்றது. அதே போன்று இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் எத்தனை புதிய வைத்தியசாலைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது, எத்தனை புதிய பிரிவுகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது, இவை தொடர்பாக கவனம் செலுத்த வேண்டும். எனவே வைத்தியர்கள் பல்வேறு சிக்கல்களுக்கு மத்தியில் இவ்வாறு ஆளணிகள் வைத்தியர்களின் எண்ணிக்கை மிகவும் பற்றாக்குறையாக இருக்கின்ற காலப்பகுதியில் மக்களுக்கு உரிய சேவையை, உயரிய சேவையை வழங்குவதற்காக அரும் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த வைத்தியர்களுடைய ஆளணிகள் இன்று வரை புதுப்பிக்கப்படாமல் இருப்பதன் காரணமாக பாரிய சிக்கல்கள் பாரிய சிக்கல்கள் எழுந்திருக்கின்றது. எதிர்காலத்திலும் இந்த சிக்கல்கள் மென்மேலும் வளர்ச்சியடைந்து இந்த சுகாதார கட்டமைப்பே பாரிய சிக்கல்களுக்கு முகம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை கூட உருவாகின்றது. இவ்வாறு கஷ்டமான சூழ சூழல்களில் பல வைத்தியர்கள் கடமை புரிவதன் காரணமாக இந்த வைத்தியர்கள் இந்த நாட்டில் வேலை பார்ப்பதற்கு கூட தயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை அவதானிக்கப்படுகின்றது. சில வைத்தியர்கள் ஏற்கனவே சென்று விட்டார்கள். இவ்வாறு இருபத்தி நான்கு மணித்தியாலமும் ஒரு வைத்தியசாலையில் ஒரு வைத்தியர் எவ்வாறு கடமை புரிய முடியும்? வேறு வைத்தியர்கள் இல்லை, விடுமுறைகள் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. எனவே இவ்வாறான சூழ்நிலைகளில் இந்த வைத்தியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியே செல்வதற்கு தள்ளப்படுகின்றார்கள், வலுக்கட்டாயமாக தள்ளப்படுகின்றார்கள். எனவே இந்த ஆளணிகள் தொடர்பான பிரச்சினையை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு புதுப்பிக்கப்படாமல் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் புதுப்பிக்கப்படாமல் இருக்கின்ற இந்த ஆளணிகள் உடனடியாக புதுப்பிக்கப்பட்டு இன்றைய நாளுக்கு அப்டேட் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு செய்யப்படாமல் இருப்பதன் காரணமாகத்தான் கிட்டி எதிர்காலத்தில் இந்த சுகாதாரத்துறை சரிந்து விழக்கூடிய பல வைத்தியசாலைகள், பல பிரிவுகள் மூடப்பட வேண்டிய ஒரு நிலை உருவாகின்றது. எனவே இது தொடர்பாக சுகாதார அமைச்சர் கரிசனை கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த சுகாதாரத்தை விஸ்தரிப்பதற்காக இந்த இலவச சுகாதாரத்துறையை மென்மேலும் வளரச் செய்வது தொடர்பாக சுகாதார அமைச்சர் அதே போன்று ஜனாதிபதியும் கூடுதல் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கின்றனர். அவர்கள் இது தொடர்பாக பாடுபடுகின்றனர். எனவே உண்மையாகவே இது தொடர்பாக செய்ய வேண்டும் என்றால் உடனடியாக இந்த சுகாதாரம் தொடர்பான இந்த வைத்தியர்களுடைய ஆளணிகள் உடனடியாக புதுப்பிக்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லையெனில் எதிர்காலத்தில் கிட்டி எதிர்காலத்தில் இந்த சுகாதார கட்டமைப்பு வீழ்ச்சி அடைவதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகின்றது. எனவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் இந்த நாட்டு மக்களுக்கு இலவச சுகாதாரம் உரிய அளவில் உரிய முறையில் கிடைக்கப்பெற வேண்டும் என்பது தொடர்பாக கரிசனை கொண்டிருக்கின்றது. எனவே நாங்கள் நாட்டு மக்களுடன் இது தொடர்பாக இருந்து இந்த பிரச்சனைகளுக்கு எதிராக முகம் கொடுப்பதற்கும் போராடுவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே சுகாதார சேவைகள் இந்த சுகாதார சேவையை முறையாக நடாத்தி செல்வதற்காக இந்த முகாமைத்துவ சேவை ஆணைக்குழுவினால் இந்த ஆளணிகள் உடனடியாக புதுப்பிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை விடு விடுக்கின்றோம். அவ்வாறு புதுப்பிக்கப்படாத பட்சத்தில் கிட்டி எதிர்காலத்தில் இந்த சுகாதாரத்துறை சரிந்து விழும் என்கின்ற எச்சரிக்கையையும் நாங்கள் விடுக்கின்றோம். நன்றி.